அரசு வேலை வாங்கி தருவதாக ஒன்று புள்ளி இருபது கோடி பணம் மோசடி. அரசு பள்ளி ஆசிரியர் உள்பட பதினெட்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தர்மபுரி எஸ்பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். இதுகுறித்து தர்மபுரி, சேலம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட ஏழு பேர் தரப்பில் தர்மபுரி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் இன்று வழங்கிய மனுவில் கூறியிருப்பதாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சவுந்தரம், சக்திவேல், ராதாகிருஷ்ணன், பாஞ்சாலை, ரூபினி மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர் வெங்கடேஷ் பிரபு உள்ளிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் கொண்ட கும்பல் இணைந்து மத்திய உணவுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி தர்மபுரி மாவட்டம் தொம்பக்காரம்பட்டி, முக்கல் நாயக்கன்பட்டி, சிவாடி, காட்டுவலசு மற்றும் சேலம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஏழு பேரிடம் சம்பந்தப்பட்ட பதினெட்டு பேர் கொண்ட கும்பல் அவர்களது வங்கி கணக்கின் மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது கோடி வரை ரொக்கப்பணம் பெற்றுக்கொண்டு அரசு வேலைக்கான போலி உத்தரவு ஆணைகளை வழங்கி பண மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அரசு வேலைக்கான உத்தரவு போலி என்பதை தெரிந்த பாதிக்கப்பட்டவர்கள் பண மோசடி செய்த பதினெட்டு பேர் கொண்ட கும்பலிடம் சென்று பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டபோது பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் மோசடி கும்பல் கொலை மிரட்டல் விடுத்துள்ளன. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பாதிக்கப்பட்டவர்கள் அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த கும்பலிடமிருந்து பணத்தை மீட்டு தருவதுடன் அவர்கள் மீது தருமபுரி மாவட்ட எஸ்பி அலுவலர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு வேலை வாங்கி தருவதாக தர்மபுரி உள்ளிட்ட மூன்று மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழு பேர் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது கோடி ஏமாற்றிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் உட்பட பதினெட்டு பேர் கொண்ட கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தருமபுரி மாவட்ட எஸ்பி அலுவலர்.